கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை படைத்தவர் மட்டுமல்ல, நம்மேல் அன்பாயிருக்கிறவரும் கூட. இந்த தேவனை நாம் நேசிக்க வேண்டும் என்பதே தேவனுடைய விருப்பமும் அலாதி பிரியமுமாயிருக்கிறது. இந்த தேவன் இந்த தேவன் பெரியவர்கள் சிறியவர்கள் எல்லாரையும் நேசித்து அவர்களுக்கு உதவி செய்கிற தேவன். தாவீது ராஜாவும் கூட தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக கர்த்தரையே சார்ந்து வாழ்ந்த ஒரு மனிதர். அவர்தான் சொல்லுகிறார், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்று. மான் எவ்வளவாக நீரோடையை வாஞ்சித்து கதறும் என்பது நாம் யாவருக்கும் தெரிந்ததே. நீருக்காக அது கானல் நீரை நீரோடை என்று தேடி ஓடி அங்கே போகும்போது தண்ணீர் இருக்காது. அப்படியாக அதை தண்ணீருக்காக நீரோடைகளை வாஞ்சித்து கதறும். அதே போன்று தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். தேவன் மேல் அவர் வைத்திருந்த அன்பு, தேவன் மேல் தேவனுக்கும் அவருக்கும் உள்ள ஈடுபாடு எவ்வளவு என்பதை நாம் இதன் மூலம் புரிந்து கொள்ள முடியும். தேவன் பேரில் வாஞ்சை என்றால் என்ன? சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் வாசிக்கும் பொழுது ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன். தேவனுடைய காரியங்களிலே தேவனுடைய ஆலயத்திற்கு போகும்போது தேவனை பார்க்க போகிறோம், தொழுது கொள்ளப் போகிறோம் என்ற வாஞ்சை, விருப்பம், அவ்வளவாக அந்த தாகம் அந்த தாவீது ராஜாவினிடத்திலே காணப்பட்டது. அதனால்தான் தேவனுடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாக இருந்தேன் என்று சொல்லுகிறார். அதே போன்று சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு நூற்றி நாற்பத்தி எட்டு வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது. அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன், உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். அதிகாலையிலே எழும்பி தேவனை நோக்கி ஜெபிக்கிறார். அப்படியே தேவனுடைய வசனத்தைக்கும் காத்திருந்து உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்து கொள்ளும் என்று சொல்லுகிறார். தேவனிடத்தில் அவர் எவ்வளவு நெருக்கமான ஒரு ஈடுபாடுள்ளவராக காணப்பட்டார் என்பது நமக்கு நன்கு புரிகிறது.
ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே கூட நாம் கர்த்தரை எவ்வளவாக நேசிக்கிறோம், நமக்கும் கர்த்தருக்கும் உள்ள உறவு எவ்வளவு நெருக்கமாக காணப்படுகிறது, கர்த்தருக்கேற்ற காரியங்களிலே நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை நாம் நன்கு அறிவோம். எரேமியா தீர்க்கதரிசியிலே கூட நாம் பார்க்கிறோம், பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடனே அவைகளை உட்கொண்டேன் என்று. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய வசனங்களுக்கு, தேவனை தேடுகிறதற்கு, தேவனை தொழுது கொள்ளுகிறதற்கு, கர்த்தருடைய ஆலயத்திற்கு செல்லுகிறதற்கு, கர்த்தருக்கேற்ற காரியங்களிலே நாம் மிகவும் பிரியமுள்ளவர்களாக காணப்படுவோம். தேவன் பேரில் எவ்வளவு எவ்வளவு நாம் அன்பும் ஐக்கியமும் வைத்திருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவாக நாம் இப்படிப்பட்ட காரியங்களிலே நம்முடைய விருப்பங்களையும் தாகத்தையும் நாம் வெளிப்படுத்துவோம். கர்த்தர் தாமே அதற்கேற்ற கிருபைகளை நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் மானானது நீரோடைய வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுவது என்று தாவீது ராஜா சொன்னது போல இந்த நாட்களிலே நாங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தரையே நான் நோக்கி வாஞ்சித்து உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க, உம்முடைய உம்மை உம்மை நோக்கி ஜெபிக்க, உம்மை தொழுது கொள்ள எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாருங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.